ஜீவர்களால் ஏற்படும் துன்பத்தை போக்குகின்ற பழக்கம் வரணும். அது வந்து ஜீவகாருண்யம்னு அதுக்கு பேர். ஏன்னா ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்களுக்கெல்லாம் சொன்னார். ஜீவர்கள்னா மனிதர்கள் மட்டும் வள்ளல் சொல்லலை. ஜீவன்னா உயிர், உயிருள்ள ஜீவர்கள் எது எது இருக்குதோ அத்தனைக்கும் நம்ம உபகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கணும். புரியுதுங்களா? நம்ம வந்து ஏதோ பசியோடு வந்தால் ஒரு வாய் சோறு போட்டு அனுப்பிச்சிடுறோம். அது மட்டுமா ஜீவகாருண்யம் என்றால் இல்லை. வள்ளல் பெருமான் வந்து மிக தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கார். எல்லா உயிர்களுக்கும் பசி முதலு, பிணி, தாகம், இச்சை, எளிமை, பயம், கொலை, துன்பம். இப்போ எல்லா உயிர்களுமே கொலைப்படுது. மனிதர்கள் வந்து ஒரு சிலர் கொலைப்படாட்டியும் கூட கீழே இருக்கிற உயிரினங்கள் எல்லாமே அதிகமாக கொலை தான் படுது. அது தாவரங்களாக இருக்கட்டும், ஊர்வன பரப்பனவாக இருக்கட்டும், மிருகங்களாக இருக்கட்டும், எல்லாமே கொலை தான் அதிகமாக நடக்குது. புரியுதுங்களா? அப்போ அந்த உயிரெல்லாம் நம்ம என்ன காப்பாற்றுறோமானா காப்பாற்றுறதுக்கு முடியல, காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. காரணம் அப்படிப்பட்ட ஒரு சூழல். சரி, அவன் பொருளை அவன் அடிக்கிறான், அவன் தின்றான், நம்ம போய் அதை எப்படி கேட்கறது அப்படின்ற ஒரு உணர்வு நமக்கு வந்துடுது. அதனால் நம்ம வந்து அதை பற்றி சிந்திக்கிறதும் கிடையாது, கேட்கறதும் கிடையாது. அப்போது நம்ம எப்படி எது எவ்வுயிரும் தம் உயிர் போல் என்னன்னு வள்ளலார் சொல்கிறார்ல. அப்போ நீ இன்னொரு உயிர் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு தானே போகிறோம். தம் உயிர் போல்னு எப்படி நம்ம நினைக்கிறது
அதுக்கு அடிப்படை இதுதாங்க. அதனால இந்த போர்டை கொண்டாந்து இன்னைக்கு இங்கே வச்சது.
அப்படிங்களா?
ஆமாம்.
அப்போது எல்லா உயிரும் ஒன்றுன்னு நினைக்கிறோம். ஆனால் நினைக்கிறதோட மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிறைய உயிர்கள் அழியுது, அழிக்கிறாங்க. ஆனால் நம்ம பார்த்துக்கிட்டு தான் போகிறோம். ஏன்னா நம்மளால் அதை இப்போ இருக்கக்கூடிய உலகத்தினுடைய சூழலில் அதை ஒன்றும் பண்ண முடியல. அப்படி ஏதாவது செய்ய போயினோம்னா நமக்கு தான் பிரச்சனையை உருவாக்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் சன்மார்க்கிகள் அப்படின்னா, நம்மளால் முடிந்த உயிர்களை காப்பாற்றணும். நமக்கு தெரிஞ்ச உயிரினங்கள் இருக்கு இல்லையா, அந்த உயிரினங்களை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கொலையிலிருந்து நம்ம காப்பாற்றணும். அதை காப்பாற்றக்கூடிய ஒரு தில்லு ஒவ்வொரு சன்மாரிக்கும் வரணும். ஏதாவது ஒரு உயிரை இப்போ நீ கிடா வெட்டி பொங்கலை வைக்கிறான்னா அங்கே போய் நீங்கள் தடுத்து நிறுத்த முடியாது, உங்களை வெட்டிடுவான். கசாப்பு கடையில் போனீங்கன்னாக்கா நீங்கள் ஏன்டா வெட்டுறேன்னு கேட்டாக்கா நான் போலீஸ் பந்தோபஸ்தோட இன்றைக்கி அரசாங்கமே அதுக்கு அனுமதி வழங்கியிருக்குது, அதையும் நம்ம